வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல இன்னைக்கு செமையா ஒரு ஆஃபர் போட்டோம். என்ன ஆஃபர் போட்டோம்னா ஒன் ருபி சாரி வந்து ஆஃபர் போட்டோம். நம்மளோட ரெகுலர் கிளைண்ட் கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்றதுனால. நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்கன்னா ஒன் ருபி சாரி நீங்க பதினஞ்சு சாரி தான் மேம் போட்டு கவுண்டிங்லாம் பண்ணி சொல்றாங்க மேம், பதினஞ்சு சாரி தாங்க மேம் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு பத்தாது, இன்னும் நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக இன்னைக்கு நான் நிறைய சாரீஸ் காமிக்க போறேன். இந்த சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி நானூத்தி எண்பது ரூபா பிளஸ் ஒன் ருபி சாரி வந்து நிறைய காட்ட போறேன். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரியை நான் உட்காந்து காட்டுறேன்னா நிறைய சாரீஸ் நம்ம வந்து காமிக்க போறதா இருக்கிறோம், அதனால நான் உட்காந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம பாக்குறது மேம் அழகான ஒரு பிரவுன் கலர் மேம். பிரவுன் கலர்ல சிகப்பு கலர்ல சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல வந்திருக்கு. இதுல வந்து பிளவுஸ் பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் சாரி சூப்பரா இருக்கா? இந்த சாரியில கலர் நிறைய இருக்கு. இதை நான் அப்படியே ஒன் ஒன்னு ஒண்ணா உங்களுக்கு காமிச்சிடறேன். உங்களுக்கு பிடிச்சது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒன் ருபி சாரி இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ஃபோர் எயிட்டி சாரீஸ் ஃபுல்லா பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு ஒன் ருபி சேம் காமிக்கலாம்னு தான் எனக்கு ஆசை. பட் இருந்தாலும் அப்படியே கை போயிடுச்சு, நான் காமிச்சிடறேன். இதுல இருந்து நீங்க எந்த சாரி வேணாலும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஆனா இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி எண்பது, இந்த சாரி ஒரு ரூபாய். இதெல்லாம் அப்படியே ஆக்சுவல் பிரைஸ் என்னமோ அதே தான். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க மேம். நாளைக்கு இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்கணும். சூப்பரா இருக்கு இந்த சாரி ஒரு ரூபாய். நீங்க இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு காட்டன் சாரி எடுத்துக்கலாம். காட்டன் சாரி வேணாலும் சிந்தட்டிக் சாரி எடுத்துக்கலாம். சாரி செம்ம ஆஃபர் மேம். இது லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே இருக்கு. ஸ்டாக் உள்ள வரை ஆஃபர் போடுறேன். ஏன்னா ஒன் டே அப்படிங்கும்போது ஒன் டேவுக்கே நம்ம ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, வேற கலெக்ஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால நான் உங்களுக்கு அப்படியே நான் போறேன். ஒரு ரூபாய்க்கு சாரி இந்த சாரி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு இது எடுத்தீங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபாய். திரும்ப சொல்லிக்கிறேன், ஒரு மேம் வந்து மதுரையில இருந்து ஃபோன் பண்ணி இந்த ஒரு ரூபாய் சாரி மட்டும் அப்படியே ஃபுல்லா எனக்கு போட்டு விட்டுருங்க அப்படின்னாங்க. அப்படி இல்லை, நீங்க இதை எடுத்தீங்கன்னா மட்டுமே ஆஃபர் கொடுப்போம். ஓகேங்களா? வாங்க ஒரு சாரியை பார்த்துடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அழகான ஒரு biscuit colour with chocolate brown கலர்ல இந்த pattern ma'am. Linen saree, linen சாரிக்கு தான் நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். சாரி சூப்பர் பிரீமியம் குவாலிட்டி, அருமையான ஒரு லினன் சாரி தான். நல்ல ஒரு ஆஃபர். ஆக்சுவலி இந்த சாரியில நீங்க முன்னாள் வீடியோல பார்த்திருப்பீங்க, எல்லாமே ஃபோர் எயிட்டி கொடுத்துட்டு இருந்த சாரி இன்னைக்கு நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த சாரியில உங்களுக்கு பிடிச்சதை நீங்க புக் பண்ணிக்கலாம். நானூத்தி எண்பது ரூபாய், இதுக்கு பிளஸ் ஒரு ரூபாய் சாரி ஆஃபர் கொடுக்குறோம். இந்த சாரியை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க மேம். வேற லெவல் சாரி, செம்மையா இருக்கு. இந்த சாரி தான் நான் வேர் பண்ணிருக்கேன், இதே சாரி தான் வேர் பண்ணிருக்கிறேன். இதே ஸ்டாக் உள்ளவர் மட்டுமே இந்த ஆஃபர். ஓகேங்களா? நம்மளோட Mangai Textiles விளம்பரத்துக்காக மட்டுமே இந்த ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா பல்லு மேம் செம்ம அழகு, செம்ம அழகு, பிரீமியம் குவாலிட்டி சாரியில செம்ம பிரீமியம் பாருங்க. இதான் வந்து பல்லு பேட்டர்ன். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த சாரிக்கெல்லாம் ஒரு ரூபாய் சாரி இருக்கு. நம்ம இதை பார்த்துட்டு ஒரு ரூபாய் சாரி பத்திரம் வேக வேகமா பாத்துடலாமா? எல்லாத்துக்குமே பல்லு அண்ட் பிளவுஸ் இருக்கும் பாருங்க. இந்த கலர் டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பர். ஃபோர் எயிட்டி சாரியோட பல்லு பாருங்க, பிளவுஸ் இது சூப்பரா இருக்கா? Four eighty. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல அழகான ஒரு beetroot purple colour, beetroot pink colour தானே சொல்லுவாங்க. நீ ஏமா பர்பிள் கலர்னா? எனக்கு தெரிஞ்ச colour ma'am, beetroot purple colour தான். செம்ம அழகா இருக்கு. அருமையான ஒரு கலர்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி சூப்பரா இருக்கா? அருமையான சாரி. இது எல்லாமே வந்து நல்ல பிரீமியம். ஆக்சுவல் பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது இடம். ஆமா, ஐநூத்தி ஐம்பது. இதோட பிளவுஸ். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் மேம். சூப்பரா இருக்கு. ரெகுலரா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அந்த சாரி என்னன்றது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மேம். சாரியோட ரேட்டு நானூத்தி எண்பது பிளஸ் நானூத்தி எண்பது ஒரு ரூபாய்க்கு சாரி. ஒரு ரூபாய் சாரி எல்லாம் நான் பா காமிச்சிடறேன். ஜரீனா காட்டன் சாரி அங்க வந்து சிஃபான் சாரி தான். ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல ரொம்ப அழகான டசில்ஸ் வந்திருக்கு பாருங்க. அழகா டசில்ஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ். பிசினஸ் பண்றீங்கன்னா செட்டு செட்டா எடுத்துருங்க, யோசிக்க யோசிக்காதீங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவல். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு புட்டி கலெக்ஷன்ஸ் தான். கலர் வேற மாதிரி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு சாரி. ஒரு சாரியோட ரேட்டு நானூத்தி எண்பது. இந்த சாரி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரு ரூபாய் சாரி காட்டுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு கலர் கலர் சூப்பர் மேம். கீழே அழகா ஒரு மயில் பேட்டர்ன் கலம்கரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பிளவுஸு. பல்லு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா பிரீமியமா கொடுத்துருக்காங்க. இந்த பல்லு பேட்டர்ன்ஸ் பாருங்க மேம். எல்லாமே உங்களுக்கு பிரீமியம் கலெக்ஷன்ஸ். நீங்க பாருங்க, சாதா ஃபேப்ரிக்லாம் கிடையாது. பிரீமியம் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஒரே டிசைன்ஸ்ல நம்ம வந்து பேட்டர்ன் மாறி மாறி கொண்டு வருவோம், ஃபேப்ரிக் மாறி மாறி கொண்டு வருவோம். அப்படிதான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சாரி ஃபுல்லுமே அவ்வளோ அழகு. ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட்னா நானூத்தி எண்பது. ஸோ இந்த சாரிக்கு ஒன் ருபி சாரி ஒரு டைம் காமிச்சிட்டிங்கன்னா பார்க்கலாமா வேண்டாமா வீடியோவை அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஸோ உங்களுக்கு அதனால நான் காமிச்சிடறேன். இது எல்லாமே ஷிஃபான் சாரி பாருங்க. அருமையான ஒரு ஷிஃபான் சாரி, ரொம்ப அழகா இருக்கு மேம். ஒரு ரூபா ஓகேங்களா? நீங்க நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சாரி எடுத்துக்கலாம். இந்த பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க பாருங்க. இந்த சாரி வித் பிளவுஸோட உங்களுக்கு சூப்பரா வந்திருக்கு. அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு கிரீன் கலர், ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் மேம். சிந்தட்டிக் எனக்கு வேண்டாம் மேம், காட்டன் மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா சூப்பர் மேம், சூப்பர் மேம். இங்க பாருங்க, அழகான ஒரு ஜரீனா காட்டன் சாரி, செமையா இருக்கா? ஒரு ரூபாய். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கு மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். நானூத்தி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இதுல பிடிச்ச சாரியை நீங்க வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, கலர் எல்லாம் சூப்பரா இருக்குல்ல மேம். இந்த சாரி எல்லாம் நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோமா? காட்டன் சாரி பார்த்துட்டோம். இதுல சிந்தட்டிக் சாரி இருக்கு பாருங்க. அருமையான ஒரு சிந்தட்டிக் சாரி, கலர் எல்லாம் சூப்பரா இருக்கா? நிறைய சாரி இருக்கறனால நான் உட்காந்து காட்டிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர்ல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. ரொம்ப அழகா. உங்களுக்கு காட்டன் வேணாட்டி நீங்க இந்த மாதிரி சிந்தட்டிக் எடுத்துக்கலாம். இதுல நிறைய சாரி நான் காட்டுறேன். காலையில நான் அளவா காமிச்சதுனால பதினஞ்சு சாரியில எனக்கு ஒன் ருபி சாரி மட்டும் செலக்ட் பண்ண முடியல. எனக்கு நிறைய காமிச்சா பெட்டர்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த ஆஃபர் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போறது நானூத்தி எண்பது ரூபா சாரி.
அழகான ஒரு ஹனி கலர் மேம். பேட்டர்ன் பாருங்க என்ன யூனிக்கா இருக்குன்னு. இது நம்ம புட்டிக்ல வச்சு சேல் பண்ணலாம், இல்ல நான் செலக்டிவான டிசைன்ஸ் வச்சு வீட்டுல பிசினஸ் பண்றேன்னா சூப்பரா பண்ணலாம். இது வந்து பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு ரொம்ப அழகா இருக்கா மேம். சாரியோட ரேட்டு நானூத்தி எண்பது. உங்களுக்கு எல்லா சாரியும் எல்லா ரேட்லயும் நான் காமிச்சிருக்கேன். டிசைன்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல நிறைய வெரைட்டி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த சாரி. சூப்பரான ஒரு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான். செம்மையான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த கிரீன் எல்லாம் ரேர் கிரீன் மேம், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரேர் கிரீனு. இது பல்லு பேட்டர்ன் பாருங்க, பார்டர் பேட்டர்ன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா. இதுல பல்லு பேட்டர்ன் இன்னும் சூப்பரா இருக்கு. இந்த சாரியில பாருங்க பல்லு, ஸோ ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனா வரும்போது சூப்பரா இருக்கு. நானூத்தி எண்பது ரூபா. இதுல கலர் டிசைன்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கு. உங்களுக்கு அப்படின்னு ஒன்னொன்னா காட்டுறேன். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வாங்க. மேம் இந்த சாரி நான் வந்து ஆஹ் இது ரெண்டாவது முறை கட்டியிருக்கேன். இந்த சாரி அவ்வளவு சூப்பரா இருக்கு. இதே ஃபேப்ரிக் தான் கட்டி பார்த்துட்டு தான் நான் பர்ச்சேஸே பண்ணுவேன். இன்னைக்கு நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். கலர் டிசைன்ஸ்ல நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான கலர்ல அழகான இந்த கலர் பாருங்க, வேற லெவல். செம பிளவுஸ். பல்லு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இன்னுமே நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது பிளஸ் ஒரு ஒரு ரூபாய்க்கு இன்னொரு சாரி நீங்க எடுத்துக்கலாம் மேம். இதெல்லாம் நம்ம ஒரு ஆஃபருக்காக மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்க கால்குலேட் பண்ணிக்கங்க. இந்த சாரி எல்லாமே நம்ம காம்போ ஆஃபர்ல போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு அந்த மாதிரி சாரி தான் இன்னைக்கு நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆக்சுவலி ஆக்சுவல் பிரைஸ் வந்து அதுல வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா சாரி இருநூத்தி ஐம்பது ரூபா சாரி தான். அது எல்லாமே நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு டிசைன், கலர் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இதுல பல்லு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு. எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா டசில்ஸ் வந்திருக்கு. இது வந்து பிளவுஸ். சாரியில நீங்க எடுக்கும்போது ஒரு ரூபாய்க்கு நம்ம காம்போ ஆஃபர்ல சாரி கொடுக்குறோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் ஏன் கொடுக்குறோம்னா தீபாவளியை முன்னிட்டு நம்ம சூப்பரா ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அருமையான சாரி மேம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. Super super saree. இந்த சாரியில ஆஃபர் பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வச்சிருவோம், இது டேமேஜா இருக்கு. ஸோ அடுத்த சாரி பார்ப்போம் நம்ம. அழகான சாரி. இது எல்லாமே ஃபோர் எயிட்டி ஓகேங்களா. அடுத்து சன்ஃபிளவர் சாரி, ஃபேப்ரிக் வேற லெவல் மேம். சன்ஃபிளவர் சாரியில் நம்ம டூ ஃபிஃப்டில இருந்து கூட கொடுத்துருக்குறோம். இந்த சாரி பாருங்க, சன்ஃபிளவர் சாரி செம்ம அழகா இருக்கா, சூப்பரா இருக்கு. இதுல பல்லு இந்த மாதிரி வந்துருது. பிளவுஸும் சின்ன சின்னதான ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. சன்ஃபிளவர் சாரி. அடுத்தது பாத்தீங்கன்னா செம்பருத்தி சாரி. இது எல்லாமே four eighty plus one rupee சாரியோட சேர்த்து பாருங்க நானூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். சாரி ஃபுல்லுமே செம்பருத்தி கலர், நல்ல ஒரு மஸ்டர்ட்ல செம்பருத்தி பூ போட்ட சாரி. நானூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். கலர் சூப்பர், அழகான ஒரு கிரீன் கலர், ரொம்ப ரொம்ப அழகு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக் மேம். அருமையான சாரி. இது வந்து பிளவுஸ். இது பாருங்க பல்லு பேட்டர்ன். எல்லா சாரியுமே அழகா இருக்கு. செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலர்லாம் பாருங்க, ஒரு மயில் ப்ளூ வித் மஸ்டர்ட் கலர்ல வரும்போது வாவா இருக்கு மேம். சாரி வேற லெவல் லினன் ஃபேப்ரிக் பாருங்க. ஃபேப்ரிக் சூப்பர். நார்மல் வாஷ் நீங்க பண்ணிக்கலாம். அடிச்சு துவைச்சு நீங்க காய போட்டீங்கன்னா கலர் மாறாது, ஃபேட் ஆகாது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பிளவுஸ், இது வந்து பல்லு. செம்ம அழகா இருக்குல்ல.
பல்லு நல்லா பார்க்கலாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு, செமையா இருக்குங்களா? இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் சூப்பரான ஒரு கிரீன் வித் பிங்க் கலர். இதே டிசைன்ஸ் தான் மேம், ரொம்ப அழகு. இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதே மாதிரி பிளேனா வந்துரும். பல்லு பேட்டர்ன் இதுல பார்த்த மாதிரியே வந்துரும், இந்த மாதிரி வந்துரும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. நானூத்தி எண்பது ஒன் ருபீஸ் சாரி நிறைய இருக்கு, நான் காமிச்சிடறேன். உங்களுக்கு பிடிச்ச சரியா செலக்ட் பண்ணி நீங்க WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேம் இது எல்லாமே நான் ஒரு ஆஃபருக்காக மட்டுமே கொடுக்குறேன், ஒரு விளம்பரத்துக்காக மட்டுமே கொடுக்குறேன். ஆஹ் பாத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்கு மேம். செம்ம கலர் மேம், கலர் காம்பினேஷன் வேற லெவல் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஃபோர் எயிட்டி ஓகேங்களா? பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் தெரியுதா பாப்பு? அழகான ஒரு ரிச் கலர் சொல்லலாம் மேம். சாரி ஃபுல்லுமே சூப்பரான ஒரு கிரேல பல்லு பேட்டர்ன் பாருங்க, ராயலா இருக்கும். உங்க சாரி வேர் பண்ணாலே அவ்வளோ ராயலா இருக்கும். இதான் வந்து பிளவுஸ். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு அழகான ஒரு சிபோரி பேட்டர்ன்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான பேட்டர்ன் தான். Colour super ma'am. Four eighty four eighty உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. ஒன் ருபி சாரி இந்த ஃபோர் எயிட்டி சாரி பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச சரியா புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு டார்க் நகாப்பல்ல கலர் மேம், செம்மையான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த ஃபேப்ரிக் தான் நான் வேர் பண்ணிருக்கேன். ஆக்சுவலா இந்த சாரி நான் ரெண்டாவது முறை கட்டியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு மேம். வாஷிங் மிஷின்ல போட்டு நல்லா என் பொண்ணு துவைச்சு காய போட்டா எடுத்து பார்த்தா செம்மையா இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அதை நான் ஆர்டர் போட்டு வர வச்சு இப்ப நான் ஆஃபர் கொடுக்குறேன். இந்த சாரியுமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. சாரியோட பிளவுஸு பல்லு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். சாரி சூப்பரா இருக்கா? நானூத்தி எண்பது ரூபாய் ஓகேங்களா? நானூத்தி எண்பது. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. அழகான ஒரு இக்கத் பேட்டர்ன்ல ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர் வித் மயில் ப்ளூ கலர்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பர் மேம். சாரி ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரி எல்லாம் காலைல போட்டேன். நான் அன்னைக்கு வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுனால டயர்டாகி உட்காந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சாரீஸ் காட்ட போறோம் அப்படின்றதுனால உட்காந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ண கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. இப்போ நம்ம பார்க்க போற சாரி எல்லாம் பார்த்துட்டு மேடம், அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? ஓகே, இப்போ நம்ம ஒரு ரூபாய் சாரி பார்க்கலாம் ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு ரூபாய் சாரி. நீங்க வந்து இந்த சாரி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு இதுல இருந்து நீங்க ஒரு ரூபாய்க்கு இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இந்த சாரி இல்லாம நீங்க இதை எடுத்தீங்கனாலும் நானூத்தி எண்பது ரூபா தான் ஓகேங்களா? நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் மேம், செம்ம ஆஃபர் இதே. அருமையான ஒரு ஜரீனா காட்டன் சாரி சூப்பரா இருக்கா? நானூத்தி எண்பது பாருங்க. அழகான ஒரு ஹோஃபைட் கலர், சூப்பரான ஒரு காட்டன் சாரி நானூத்தி எண்பது மேம். அழகான ஒரு ஒன் எம்ல ஷிஃபான் சாரி, ரொம்ப சூப்பர் ரொம்ப சூப்பர். ஆரஞ்சு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் கலர் அப்படியே நிறைய பேசுறோம்ல, அப்படிதான் இருக்கும். அருமையான கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ப்ளூ கலர் ஷிஃபான்ல நீங்க ஒரு சாரி எடுத்துக்கலாம். ஒரு ரூபாய்க்கு நானூத்தி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நானூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். மேம் சாரி வேற லெவல். கலர் டிசைன்ஸ்லாம் நீங்க பாத்துக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கா? ஒரு ரூபாய் ஓகேங்களா? இந்த ஆஃபர் வந்து நிறைய பேர் கேட்டதுனால கொடுக்குறேன். இந்த சாரி நிறையவே இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பிங்க் வித் பர்பிள் கலர், ஒரு ரூபாய். பிடிச்சிருக்கா? உங்க ஸ்கின்ல தெரியுதுமா கலர்? அடுத்து பாருங்க, இதுல பாருங்க சாரி இருக்கு, நிறைய இருக்கு மேம். ஒரு சாரியில நிறையவே பீசஸ் இருக்கு. ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் ருபி சாரி நிறைய காமிக்கிறோம். ஒன் ருபி சாரியில இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சாரி சான்ஸ் இல்ல. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா செம்ம ஆஃபர் மேம், பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு ஆஃபர். இந்த கலர் பாத்தீங்களா, செம்ம கலர், அருமையான கலர். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. அந்த சாரி டேமேஜா இருக்கு, அதனால இந்த சாரி வேண்டாம், வச்சிடலாமா? ஓகே, அவங்களுக்கு கொரியர் பண்ணும்போது செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர் ஷிஃபான்ல ரொம்ப லைட் வெயிட்டான சாரி. டார்க்கா கலர் எடுத்துக்கிற ஷிஃபான்ல பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். காட்டன் வேணா காட்டன் எடுத்துக்கலாம், ஷிஃபான் வேணா ஷிஃபான் எடுத்துக்கலாம். சாரி சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒயிட் கலர்ல நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு ரூபாய்க்கா? ஆமாங்க மேம், ஒரு ரூபாய்க்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஒரு ரூபாய்க்கு எல்லாமே வித் பிளவுஸ். நிறைய பேர் ஜாயின் சரியாலாம் கேட்டீங்க, சான்ஸே இல்லை மேம். ஜாயின் சரியா நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம் தான், ஆனா இந்த மாதிரி ஆஃபர்ல கொடுக்கறது இல்ல. செம்ம அழகு பாருங்க, சாரி சூப்பரா இருக்கு. ஒரு ரூபாய்க்கு செம இல்ல. நானூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க லினன் சாரி எடுத்துட்டு இந்த சாரி நீங்க எடுத்துக்கலாம். நானூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. சாரி ஃபுல்லுமே கலர் டிசைன்ஸ்ல நீங்க வீடியோ பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. எவ்வளவு சாரி காமிச்சிருக்கேன் ஒரு ரூபாயில பாத்தீங்கல்ல. உங்களுக்கு பிடிச்ச சாரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். இன்னுமே சாரி இருக்கு, எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். இந்த ஒரு ரூபாய் சரியை டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நானூத்தி எண்பது ரூபாய் சரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான colour combination, blue with navy blue colour. எல்லா கலருமே ஒன்னை விட ஒண்ணு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அழகா புக் பண்ணிக்கோங்க, அருமையா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிசினஸ் ஆஃபர் மேம். செம்ம செம்ம அருமையான சாரி. இங்க பாருங்க, ஒயிட் கலர்ல செமையா இருக்கா? இந்த சாரி எல்லாமே ஒரு ரூபாய் மட்டும்தான். நீங்க நானூத்தி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் இந்த சாரி ஒரு ரூபாய் ஆஃபர். இல்ல நானூத்தி எண்பது ரூபா சாரி நான் எடுத்துக்கிறேன், இந்த சாரி எனக்கு ஒரு பத்து சாரி வேணும்னா இது தனியாக அஞ்சு சாரி ஆஃபர்ல போட்டிருக்கோம் ஆயிரம் ரூபாய்க்கு. அஞ்சு சாரி ஆஃபர்ல அஞ்சு சாரி ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கோம். நீங்க அந்த வீடியோ கேட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவாங்க. அதை பார்த்துட்டு இந்த சாரி மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் சைஸ் உங்களுக்கு பிடிச்ச ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே வீடியோல பாக்குற மாதிரியே வந்துடும். அருமையான ஒரு பச்சை கலர் செம்மையா இருக்கா? இந்த சரி கட்டுமா, இந்த சரி கட்டுமா, எல்லாம் சரி காமிச்சிரு. உங்களுக்கு பிடிச்சதும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேம் அழகு கலர் டிசைன்ஸ், அழகு கலர் டிசைன்ஸ் பாருங்க.
செமையா இருக்கா இந்த சாரி எல்லாமே ஒரு ரூபாய்க்கு. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா நானூத்தி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த ஒரு சாரியை நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நானூத்தி எண்பது ரூபா சாரி நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். காலையிலயும் நான் காமிச்சிருக்கேன். நீங்க அந்த சாரியில இருந்து எடுத்துக்கூட இதுல மாத்தி எடுத்துக்கோங்க. எல்லா சாரியும் காமிச்சாச்சுங்க. சூப்பரா இருக்கா? முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா சாரியும் அழகான கலர் மேம். இது எல்லாமே நீங்க ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நான் நிறைய சாரி காமிக்கணுன்றதுனால ஃபாஸ்டா காமிச்சிட்டேன். ஆனா வீடியோ உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்க சௌரியமா இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் எந்த சாரி வேணாலும் எடுத்துக்கலாம் மேம். எனக்கு இந்த சாரி மட்டும் வேணா இந்த சாரி எல்லாம் தனியா நீங்க எடுத்தீங்கனாலுமே ஒரு சாரியோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். காம்போ காம்போ ஆஃபர் இருக்கு. அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும். இல்ல வேண்டாங்க நான் இந்த காம்போட எடுத்துக்கிறேன்னாலும் நீங்க எடுத்துக்கோங்க, உங்கள் சாய்ஸ் தான். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.